இங்கே ஒரு மதுரைக்காரவங்களை இங்கே நான் மீட் பண்ண முடிஞ்சுது. கோயம்புத்தூர் தான். கரும்பு ஜூஸை இங்கே எடுக்க வேண்டியது. சேலம். சேலத்துக்காரரு. சூப்பர். உங்களுக்கு எந்த ஊருங்க?
எங்களுக்கு நாங்க நேட்டிவ் வந்து Thoothukudi. Subscribe to his channel, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்போ தான் இவங்களை முதல் முறையாக சந்தித்தேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல தான் நம்ம வந்திருக்கோம். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினசோட்டாவோட கேபிட்டல் பில்டிங். அதாவது நம்ம எப்படி சென்னையில் கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம் மாதிரி இங்கே வந்து மினசோட்டா மாநிலத்தோட ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். சட்டசபைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சட்டசபை கூட்டம் அந்த மாதிரி இங்கே நடக்கும். இந்தியாவோட சுதந்திர தினத்தோட கொண்டாட்டத்திற்கு எல்லா மக்களையும் இங்கே அழைச்சி இங்கே வந்து கொண்டாடணும். இந்திய சுதந்திர தினத்தை இங்கே ஆகஸ்ட் 17ஆம் தேதி நம்ம கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இங்கே கொடுத்தாங்க. இங்கே தான் வந்து கொடியேற்றணும், பார்த்துருப்பீங்க எல்லா பேரும். இங்கே நிறைய நம்ம தமிழ் மக்களெல்லாம் பார்க்கலாம். தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இங்கே வருவாங்க. நிறைய மாநிலத்து மக்கள்லாம் இங்கே பார்க்க முடியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
I request Honorable Deputy Consul General Mr. T.D. Bhutia of the Chicago Consulate General of India to come forward to raise the flag of India, the largest democracy of the world. And Zareen Singing the Indian national anthem are Shima Kapil and Prisha Somashekar.
नायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
வணக்கங்க. என்னங்க சிங்கு மாதிரி இருக்கீங்க தமிழர்.
வணக்கங்க. ஆமாங்க. இங்க வந்து எல்லா பூத்தும் வச்சிருக்காங்க. இங்க சிங் வந்து டர்பன் கட்டி விடுறாங்க எல்லாருக்கும்.
ஓ, அதாவது உங்க பூத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி கட்டி விடுவாங்க.
ஆமா, ஆமா. ஒவ்வொருத்தரோட ஸ்பெஷாலிட்டியா எங்க சொல்றாங்க.
ஓ, சிறப்பு சிறப்பு.
லேக்வில், மின்னசோட்டா லேக்வில்ல தங்கியிருக்கேங்க.
சரிங்க.
But originally from Salem.
Salem, சேலத்துக்காரரு, சூப்பர்.
Salem. ஆமா.
அவங்க
இவங்க ஒய்ஃப், இவங்களும் சேலம் தான்.
சேலம் தான்.
ஆமா.
ஓ ஆமாம். வணக்கங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் வந்து மே கடைசியா வந்தேன்.
மே கடைசி. சரி சரி.
இது 3வது டைம் வந்திருக்கேன்.
அப்படிங்களா? கோடை காலம்ன்றனால இங்கே நல்லாயிருக்கும்.
ஆமா ஆமா, பசங்களுக்கெல்லாம் லீவு, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
சரி சரி.
நம்ம கோயில்ல விசேஷம் வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரியே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
கண்டிப்பாக
இங்கேயும் நிறைய இந்தியன்ஸை பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் சரி இங்கே வந்து.
இங்க பாரு, அங்க அங்கிள் வீடியோ எடுப்பாங்க.
பார்க்க முடியுது. இந்த மாதிரி சிங்கு அவங்களோட பூத்தில் வந்து இந்த மாதிரி தலையில் டர்பன் கட்டி விட்றாங்க. பல்வேறு மதத்தை சார்ந்த, தமிழகத்தை சார்ந்த பல தியாகிகள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த சுதந்திர தினத்தில் நம்மோட வணக்கத்தை செலுத்திக்குவோம்.
பிரகாஷ்.
உங்கள் பேருங்க?
சூர்யா.
சூர்யா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். நீங்கள்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான். அப்பா, கோயம்புத்தூர் மக்கள் நிறையா இருக்கீங்க போல. எவ்வளோ வருஷமா இருக்கீங்க மினசோட்டாவில்?
ஒரு வருஷம் ஆச்சுங்க இப்போ.
ஒரு வருஷமா? ஓ சரி சரி. இங்கே எப்படி இருக்கு மினசோட்டா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கோயம்புத்தூருக்கு ஈடாகாது என்ன இருந்தாலும்.
இல்ல, இல்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ சரி சரி. இப்போ ரீசெண்டாக வள்ளி கும்மிலாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன், பார்த்தேன்.
ஓ ரொம்ப நன்றிங்க. எந்த கடைக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னா கரும்பு ஜூஸ் கடைக்கு. கரும்பு சக்கையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களா?
ஸோ கரும்பு ஜூஸ் இந்த மாதிரி ஒரு மிஷினில் போட்டு பண்ணுறாங்க. நம்ம ஊரில் சுற்றுவாங்க இல்லையா, கையில் சுற்றுவாங்க. இப்போலாம் மோட்ரு வந்துருச்சு நம்ம ஊர்லேயும். எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி கரும்பு எடுக்கிறாங்க.
Florida.
Florida.
Yeah.
ஓ ஓகே, ஃப்ளோரிடாவிலேருந்து இந்த கரும்புலாம் வருதான். ஸோ ஃப்ளோரிடா வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா நம்ம ஊர் இந்த மதுரை, திருச்சி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வெயில் அடிக்கிற இடம் தான். ஏன் மெட்ராஸ் கூட சொல்லலாம். அவ்வளோதான். அப்படி அங்கே புளிய வேண்டியது, கரும்பு ஜூஸை இங்கே எடுக்க வேண்டியது. அவ்வளோதான். மலை மாதிரி புளிஞ்சு போட்டுருச்சு. இப்படி விட்டு கரும்பு ஜூஸ் புளிஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 மணி வரைக்கும் இங்கே வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறனால நாம் வந்து ஒதுங்க வேண்டியதாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட அமெரிக்க தமிழோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்கள பார்க்க முடிஞ்சுது.
ஹலோங்க, வணக்கம்.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
உங்க பேருங்க?
என் பேர் ஆஷா பிரிட்டோ.
Ivana.
Ivana,
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல. நாங்க இந்தியால இருக்கும்போது, இந்தியால இருந்து 1 மந்த் ஆச்சு வந்து. அங்க இருக்கும்போதே நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன் யூடியூப் சேனல்ல, எப்படி இங்க புது ஊரா இருக்கே, எங்க பார்க்கலாம், எங்க தங்கலாம். அப்புறம் நீங்க எங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ அதுதான் நாங்க இப்போ விக்ஸ்பர்க்ல தான் இருக்கோம். ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ரொம்ப அருமையா ஆடினீங்க. அதை பார்த்த உடனே அப்பா நம்ம ஊர்ல இருக்க ஒரு ஃபீல் வந்துருச்சு. கரகாட்டம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
அப்படிங்களா? பரவாயில்ல, நம்ம ஆட்டத்தையும் பார்த்து
இது புதிய எக்ஸ்பீரியன்ஸ், பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நன்றிங்க. முதல்ல மினசோட்டான்னு நினைச்சோடனே எப்படிங்க ஃபீல் பண்ணீங்க? எப்படி இருக்கும்னு நினைச்சீங்க?
மினிசோட்டான்னு நாங்க வந்து இது வரைக்கும் அமெரிக்கான்னு ஒண்ணு இது கலிஃபோர்னியா அது இதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். பட் மினிசோட்டான்ற மாநிலத்தை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கேள்விப்பட்டதில்லை. வரணும்னு சொன்னோன்னே ரொம்ப பயமா இருந்தது, எப்படி நம்ம இங்க சர்வே ஆக போறோம்னு. பார்த்தா இங்க நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க, நிறைய தமிழ் மக்களே. நம்ம இப்போ எங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்லயே நாங்க வெளியே போனா தமிழ் மக்களை தான் நிறைய பாக்குற மாதிரி இருக்கு. இது நம்ம அமெரிக்கால தான் இருக்கோமான்ற ஒரு டவுட் இருந்தது. அது மாதிரி ரொம்ப, அதுவும் இல்லாம இங்க இருக்க லோக்கல்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப வெல்கமிங்கா தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஊரு.
யா, இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு இடம் தான் தெரியும். ஒன்று நியூயார்க் தெரியும், இல்லாட்டினா கலிஃபோர்னியா சைடு தெரியும். இப்போ மினசோட்டா அப்படின்னோடனே எப்படி நம்ம மதுரைனாலே வந்து ஏதோ பயங்கரமாக கருவாள் இது தூக்கிட்டு அலையிற மாதிரி, மினசோட்டா அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் எந்த நேரமும் பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும் எல்லா பேர்த்துக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லை. 6 மாதம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு 3 மாதம் வந்து ஸ்னோ இருக்கும். 3 மாதம் சமாளிச்சுக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்னோவை இல்லை குளிர் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்களும் கேட்டிருந்தாங்க, அது நான் அந்த அடிப்படையில்.
ஆமா, சம்மர் இங்க நல்ல நம்ம ஊர்ல எங்க டாட்டர் வந்து இறங்கினோடனே இது அமெரிக்காவா, என்ன சம்மர் இருக்கும்னு, இது ஸ்னோ இருக்கும்னு சொன்னீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லாம நல்லா நம்ம ஊர் மாதிரியே இருக்குதே அப்படின்னு.
அப்படியா?
ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இங்க லைப்ரரி ஃபெசிலிட்டி ஆகட்டும் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ
We are enjoying.
சரி சரி. உங்களுக்கு எந்த ஊருங்க?
எங்களுக்கு நாங்க நேற்று வந்து தூத்துக்குடி, பட் சென்னையில இருந்து வரோம்.
தூத்துக்குடிங்களா?
சென்னையில இருந்து.
அப்படிங்களா? ஓ சரி சரி. எனக்கும் தூத்துக்குடி தாங்க.
ஓ அப்படியா?
ஏரல், ஏரல் பக்கம் நட்டாத்தி.
ஏரல். நாங்க ஆலந்தலை, திருச்செந்தூருக்கு பக்கத்துல.
ஓ அப்படிங்களா? அருமை அருமை, சிறப்புங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது.
நிறையா கோயம்புத்தூர் மக்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. இப்போ தான் முதல் தடவையாக தூத்துக்குடிக்கு வரவங்கள பார்க்குறேன். இவங்க இங்கே மினசோட்டாக்கு வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. சொன்னது போல் நம்மளோட சேனலை பார்த்துட்டு தான், நம்மளோட சேனல் ஏதோ ஒரு விதத்தில் உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றிங்க.
நீங்க சொன்ன அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பேரெல்லாம் வச்சுதான் நாங்க நேரோ டவுன் பண்ணோமே எங்களோட சர்ச். லைக் நம்ம இந்தியன்ஸ் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்ஸ் இது இதெல்லாம் சொன்னீங்க.
அப்படிங்களா?
ஸோ எங்களோட சர்ச் வந்து ரொம்ப பெரிய வைடா இருந்தது, மினிசோட்டால எங்க இருக்கலாம் அப்படின்னு. ஸோ நீங்க வந்து அந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் சொல்லி அதை இது பண்ணனால எங்களோட இது வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது.
கண்டிப்பாக
செட்டில் டவுன் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you. இது சப்ஸ்கிரைப் டு his channel, ரொம்ப நல்லா இருக்கு.
America Tamilan.
அமெரிக்க தமிழர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கு.
வணங்க, நல்லா இருக்கீங்களா? ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து இங்கே கடை போட்டிருக்காங்க. நல்ல கூட்டம் இருக்குது.
நிறையா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்து மக்களையும் இங்கே பார்க்க முடியும். இங்கே ஒரு மதுரைக்காரவங்களை இங்கே நான் மீட் பண்ண முடிஞ்சுது.
அக்ஷந்தியா.
அக்ஷந்தி, அவங்க பேருங்க ஸ்ரீகாந்த். இவங்களை வந்து நான் இந்தியா ஃபெஸ்ட் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ஒரு ரிஹர்சல்லாம் நடத்துவாங்க. அந்த ரிஹர்சலில் ஒன் ஆஃப் the judge. அப்போ தான் இவங்களை முதல் முறையாக சந்தித்தேன். பார்த்தா இவங்க மதுரை. மதுரைன்னா அதுவும் முக்கியமாக எந்த ஏரியான்னு சொல்லிடுங்க. மதுரை அண்ணா நகரில் இருக்காங்க. நீங்களும் மதுரை தான் இல்லைங்களா? மதுரை தான். எல்லாம் நம்ம சந்தைப்பேட்டை, நாங்கள் வந்து சந்தைப்பேட்டை, இவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ஏரியா, அங்கே இருக்கிற ஏரியாவில் உள்ள எல்லா பேரையும் சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இங்கே எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க அக்ஷந்தியா?
1.5 இயர்ஸா இருக்கும். லாஸ்ட் ஜனவரி தான் வந்திருக்கோம்.
அப்படிங்களா? உங்களுக்கு மினசோட்டா பிடிச்சிருக்கீங்களா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே மினசோட்டாவில்?
நான் இங்க வந்து பரதநாட்டியம் டான்ஸ் ஸ்கூல் வச்சிருக்கேன்.
ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே.
பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
எதுவும் பேர் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமா, ஸ்ரீ சக்தி நாட்டியாலயா.
அப்படிங்களா? ஓ சரி சரி சரி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
நான் விப்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
விப்ரோல. ஓ சரி சரி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க எல்லா பேரையும் இங்கே சந்திக்கிறது.
ஆனந்த நடமிடும் பாதம்.
என்னங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சா? எப்படி இந்த இந்தியா ஃபெஸ்ட் நடந்ததுன்னு நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொடியேற்றத்தெல்லாம் பார்த்தோம். நிறைய புதுமக்கள்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. சப்ஸ்கிரைபர் நிறைய பேரை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஞானம் தரும் பேரின்ப கானம்.